வேலூர் மாவட்டம் காட்டுப்புத்தூர் கிராமத்தில் பசும் தழைகள் மற்றும் கால்நடை எருக்களை மட்டும் இட்டு மண்ணின் அங்கக சத்தை 1.5% உயர்த்தி நெல் சாகுபடியில் வெற்றி கண்டு வரும் திரு மூர்த்தி அவர்கள் கூறும் தகவல்களை பார்ப்போம்.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
உங்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஒரு 5 ஏக்கரா இருக்குது. 5 ஏக்கராவில் ஒரு 20 சென்ட்டு நம்ம பயிர் 51க்கோ 51 நட்டுருந்தேன். இயற்கை மூலியமாக இது பண்ணிட்டு அதில் இந்த பூச்சி மருந்து இதுவெல்லாம் அடிக்கிறது கிடையாதுங்க.
இப்போது 20 சென்ட் தான் இப்போ அண்மையில் பண்ணீங்களா?
பண்ணுங்க.
8 ஆண்டுகளாக நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்க.
8, 9 ஆண்டுங்க பண்ணிகிட்டு இருக்குங்க.
அடியில் என்ன உரம் போட்டிருந்தீங்க இது வரைக்கும்?
அடியில் வந்து இதுதான் அந்த தழை சத்து, பசுமாடு எருவு இதெல்லாம் போட்டு இது பண்ணிக்கிறேங்க.
வேறு எதுவும் நீங்கள் போடுறதே இல்லை.
வேறு எதுவும் போடுறது கிடையாது. அதான் மருந்து வந்து இந்த இப்போ தழை இது மூலிகை தழையெல்லாம் ஊற வச்சு போட்டு அதை அடிப்போம்.
மூலிகை கரைசல் வெரைட்டி இதுதான் நீங்கள் செய்கிறது.
கரிசல் வெரைட்டி இதுதான் செய்கிறது.
8 ஆண்டுகளாக தான் செஞ்சிட்ருக்கீங்களா?
8 ஆண்டுக்கு செஞ்சுக்கிறோம். தயிர் சத்து, ஆனால் தயிர் சத்து போடணும். தயிர் சத்து, எருவு இதெல்லாம் போட்டு இது பண்ணுங்க.
தழை எருவு. தழை எருவு, மாட்டு எருவு தான் போடுறீங்க.
மாட்டு எருவு தான்.
தேவைப்பட்டால் பூச்சி விரட்டி அடிக்கிறீங்க.
பூச்சி வெரைட்டி பயன்படுத்துறதில்லை.
வேறு எதுவும் நீங்கள் பயன்படுத்துகிறதே இல்லை. அப்போ மண் கொஞ்சம் நல்லா வளமாயிட்டு இருக்கும் போல் தெரியுதுல்ல?
அதுதான் 1.5 அந்த அங்கே சேர்த்து.
அங்கக சத்தா ரொம்ப அதிசயமாக இருக்கே.
ஆமாம்.
இப்போ கணியம்பாடி வட்டாரத்தில் நாங்கள் சோதனை பண்ணோம். 112 விவசாயிகள் சோதனை பண்ணோம் அண்மையில்.
ம்.
0.5 தான் இருக்குது. உங்களில் 3ல் 1 பங்கு தான் இருக்குது. மற்றவங்களதெல்லாம் உங்களது 1.5ன்னு அதிகமாக வந்துட்டு இருக்குது.
இப்போது 5
இந்த நேரடியாக இந்த மாட்டு எருவு தழையிலேயே செய்ய முடியும்னு நிரூபிச்சிருக்கீங்க ரொம்ப எளிமையாக.
என்ன? ஆமாம் ஆமாம்.
இது ஒரு மற்ற விவசாயிகளுக்கு ஒரு எடுத்துக்காட்டாகவே இருக்குன்னு நினைக்கிறேன்.
எடுத்துக்காட்ட நல்லா செஞ்சு நல்லா மகசூல் வருதுங்க. இதுக்கு மேலே கூட அதுதான் நாங்கள் இது பண்ணுறோம், யூஸ் பண்ண போகிறோம்.
அப்போ ரொம்ப செலவு குறைவு உங்களுது.
ஆமாம், குறைவு.
இப்போ மற்ற விவசாயிகள்லாம் நம்ம மறுக்கிறாங்களே, பக்கத்து விவசாயிகள்லாம் நம்ம மறுக்கிறாங்களே சிலர் இதை.
மறுக்கிறாங்கன்னா நம்ம மாட்டு எல்லாம் எங்களது 4 மாடு வச்சுருக்கிறோம். 4 இது இருக்குது. அதை போட்டு அந்த சாணிங்கெல்லாம் போட்டு இது பண்ணிவிட்டு அந்த கோயம்பெல்லாம் போட்டு அதுமே மகசூல் எங்களுக்கு கொஞ்சம் நல்லா கொடுக்குது. அதுலேயும் செலவு கொஞ்சம் கம்மி.
இப்போ இந்த உற்பத்தி பொருளை எங்கே நீங்கள் விற்பனை பண்ணுறீங்க?
இந்த உயர் சந்தைக்கு பண்ணுவோம். இந்த சந்தைங்கெல்லாம் இருக்குது இல்லையா, அங்கங்கே எடுத்துன்னு போய் நாங்கள் இது பண்ணுவோம்.
ஆமாம்.
மிச்சம் இது மார்க்கெட்டு போயிட்டோம்.
இல்லை, அரிசி பொறுத்த வரைக்கும் கேட்குறேன். அரிசி, நெல் அரிசி.
நெல் அரிசி வந்து எங்கள் இது வச்சுக்கின்னு மிச்சம் இதுக்கு போட்டுருவோம்.
சாப்பாடு நீங்களே சாப்பிட்றீங்க?
வீட்டுக்கு சாப்பாட்டுக்கு நல்லா வச்சுக்கின்னு மிச்சத்தை நல்லாயிருக்கு.
சாப்பாடு நல்லா இருக்குங்களா? அப்போது உங்கள் உற்பத்தி நல்லா ஆகுதுன்றது நிரூபிச்சிருக்கீங்க.
ஆமாங்க.
இப்போ மற்ற விவசாயிகளுக்கு நீங்கள் ஒரு
ஏன்னா அவங்க தெரிஞ்சு வாங்கின்னு போகிறாங்க. இவங்க மாட்டு கோயம்புத்தூர்ல இது பண்ணுறாங்க, பூச்சி மருந்தெல்லாம் அவ்வளோ அடிக்கிறது கிடையாது, அவங்க இயற்கையாக இது பண்ணிட்டு இது பண்ணான்னு சொல்லிட்டு துணிஞ்சு வாங்கின்னு போவாங்க.
ம் ம் வாங்கிட்டு போகிறாங்க.
இப்போ மற்ற விவசாயிகளை நீங்கள் உத்தரவாதம் கொடுக்க முடியுமா? இந்த தழை எருவிலேயே நீங்கள் உற்பத்தி பண்ண முடியும்னு உத்தரவாதம் தர முடியுமா?
ஆ சார், வந்து பாதி அது போல் செஞ்சோம்னா எல்லா இதுக்கும் வருங்க சார். அதுக்கு இப்போ அதில் ஒன்றும் இது கிடையாது.
ஆமாம். வழிகாட்ட தயார் நீங்கள்.
வழி கடத்த இப்போ தான் என்னென்ன இதுங்கெல்லாம் வருதுங்க இல்லையா, நோய் இதுவெல்லாம் வருதுங்க இல்லையா, அதுக்கே பயந்து இப்போ நம்ம மகசூல் கம்மியாக இருந்தால் கூட இதுதான் போகிறது.
ஆ ம் ம்.
ஆனால் இது வச்சாலும் பயிருக்கு நல்லா வருது.
பயிர் நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு.
நீங்கள் ரசாயன உரம் பக்கம் போகிறதே இல்லை.
ஆமாம், பூச்சி மருந்து போடுறது.
ம், போகிறதே இல்லை. பூச்சி மருந்து பக்கம் போகிறதே இல்லை. இது மூணுலேயே முடிச்சிடுறீங்க.
ஆமாங்க.
இப்போ சில விவசாயிகள் வந்து ஜீவாமிர்தம், பஞ்சகவ்யம் இதெல்லாம் அடிக்கிறாங்க.
பூச்சி இருந்தாலும் நம்ம மாட்டு கோயமும் தழைக்கையெல்லாம் போட்டால் பூச்சி வந்து அவ்வளோ எண்ணாதுங்க.
ம்
அது இல்லைன்னா தான் நம்ம எருவுக்கு எல்லாம் போட்டோம்னாக்கா பூச்சி நிறைய அண்டுறதுக்கு வாய்ப்பு உண்டு.
ம்
ஆனால் இது போல் நம்ம தழை இதுவெல்லாம் போட்டோம்னாக்கா தழை அந்த பூச்சி மருந்து அடிக்கிறதுக்கு அவ்வளோ வாய்ப்பு கிடையாது.
ம்.
அது வந்துச்சுனாக்கா நம்ம அந்த இது போட்டுக்கலாம்.
இப்போ உங்களுடைய மண் வந்து வளமாயிடுச்சு. 1.5% அங்கக சத்து இருக்குது.
1.5 அங்கே சத்துக்கு.
மற்ற சத்துக்கெல்லாம் உயர்ந்து காணப்படுது.
ஆமாம்.
அதனால தான் உங்களுக்கு மகசூல் வருதுன்னு நான் கருதலாமா?
கருதுறேன் சார்.
ம்.
அதே நம்ம இது தழையை நம்ம இல்லைன்னா கூட வரிசிட்டாக்கா தழை வருது இல்லைங்க இல்லையா, அந்த தழையை வரிசிட்டோம்னாக்கா அது ஒரு 2-3 மாதம் இருந்தாக்கா அதை அப்படியே ஓட்டி அப்படியே பயிர் வச்சோம்னாக்கா நல்லா வருது.
ஆமாம். சனப்பூ, தக்கு பூண்டெல்லாம் விதைச்சிருக்கீங்க.
சகப்பு அந்த பூண்டு விதை இருக்குது இல்லையா, அதெல்லாம் போட்டு நம்ம போட்டோம்னாக்கா நல்ல மகசூல் வருதுங்க.
ம். ஆமாம்.
இந்த பயிர் நோவு அவ்வளோ இல்லைங்க.
இன்னொரு காரணம், நேரடியாக விதைக்கிறீங்க.
நேரடியாக வரைக்கும் நேரடியாக வச்சா தான் அந்த 2 நெல் 3 நெல் வருதுங்க.
அது என்ன?
அது உருத்தாகி 19-20 நெல்லுக்கு வந்து கப்பாங்க நல்லா பிடிக்கும்.
ஓ, நேரடியாக நெல் விதைக்கணும்.
நேரடியாக நெல் விதைக்கணும்,
மாட்டு எரு உள்ளவங்க மாட்டு எரு போடணும், தழை போடணும்.
தழை போடணும்,
இது பண்ணிட்டு வந்தால் உங்களுக்கு நாளடைவில் மண் வளமாயிடுது.
நல்லா வரமா இது கூடுது.
அதுக்குள்ள மகசூல் கூடுது. கூடிக்கிட்டே வர மாதிரி உங்களுக்கு அறிகுறி தெரியுதா? உங்களுக்கு கூடிக்கிட்டே வருதா?
கூடுது, நல்லா தருது. நல்லா வருது, கூடிட்டு வருது.
ம். இப்போ நீங்கள் தமிழக அரசுக்கும் விவசாயி ஆ
இப்போ இதுதான் போகிறதுக்கு இருக்கிறோங்க சார். இப்போ ஏதோ மாப்பிள்ளை சம்பாவனை ஒன்று இது பண்ணிக்கிறாங்க, அதுதான் எத்தாந்து வச்சு இது பண்ணலாம். அது என்ன கைத்து மட்டும் வளருதுன்றாங்க.
ஆமாம்.
சரி, அதை எத்தாந்து நம்ம இது பண்ணலாம் இந்த வருஷம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து முடிச்சிடலான்னு.
ம். இப்போ இதை பார்த்துட்டு இருக்க விவசாயிகளுக்கு நீங்கள் என்ன உத்தரவாதம், உறுதிமொழி கொடுக்குறீங்க?
அதான் சார், இது போல் போடுங்க. தழை சத்து போட்டு இது போல் தழைங்கெல்லாம் ஊற வச்சுட்டு கோயம்பெல்லாம் போட்டு இது பண்ணி வச்சிங்கனாக்கா அந்த தண்டு புழு அந்த இதுவெல்லாம் இருக்காதுங்க அப்படின்னு சொல்லி பண்ணுங்க.
ம் ம் ம். உறுதிமொழி கொடுக்குறீங்க. மகசூலும் கூடும், கூட்டிகிட்டே வருது.
கூடும் கூடிட்டே வருது,
ம். இன்னொரு மண் வந்து இறுக்கமாக முதல்ல இருந்தது, இப்போ வந்து உங்களுக்கு இலகுவாக தெரியுதா?
இலவாக தருது.
ஆ, நடந்துப்பா.
எனக்கு அந்த தழை போடுறோம் அந்த மாதிரி போடுறீங்களா நல்லா சலசலப்பு கொஞ்சம் கெட்டியில் கொஞ்சம் ஒரு இதுவாக தருது, இலங்கா மாறுது.
ம். மண் இலகுவாக மாறிடுச்சு. இப்போ மழை தண்ணி பெஞ்சா நிலத்திலே ஊறிடுதா உங்களுக்கு?
இல்லையே, ஊறாதுன்னா ஊறிடுது நல்லா. சில களிமண்ணுக்கு கொஞ்சம் அப்படியே இருக்குது, நல்ல மண்ணுக்கு அது நல்லா ஊறிடுது, தண்ணி நிற்காதுங்க.
ஊறிடுது. ம் ம் ம்
அதில் தான் நான் காய் கசரெல்லாம் நட்டுக்கிறோம்.
ம். நெல் ஒரு தடவை, காய்கறி ஒரு தடவை பண்ணுறீங்க.
காய் கழுவு பண்ணுறேன்.
ம்.